வெகு அதாவது குறுகிய காலத்திலே இந்த அளவு பெரும் வளர்ச்சியை அடைந்திருக்கின்றது என்பது உண்மையிலேயே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மிகவும் பெரிய வளர்ச்சி என்று சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு அம்பாளினுடைய திருவருள் இங்கே நிறைந்திருக்கின்றது என்பதனை இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சியின் ஊடாக நாங்கள் அனைவரும் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அருகாமையிலே நான் இருக்கின்றவன். உண்மையிலேயே இப்படி ஒரு ஆலயம் இருக்கின்றது என்பது எனக்கு தெரியும், ஆனால் நான் வந்ததில்லை. இங்கே வந்த இந்த நிகழ்வுக்காக இந்த சைவ குருமார் சங்கத்தின் ஊடாக இந்த கும்பாபிஷேகத்தினை நடாத்துவதற்கு இந்த சைவ குருமார் சங்கத்தினுடைய ஸ்தாபகர் தம்பி ரதிகரன் ஐயா ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது எனக்கு கூறிய பொழுது தான் இந்த ஆலயத்துக்கு அவர்தான் என்னையும் வரும்படியும் அழைத்திருந்தார். அந்த அழைப்பின் பேரிலும் இதை வந்து நானும் கலந்து கொண்டு அம்பாளினுடைய அனுக்கிரகத்தையும் தரிசனத்தையும் பெரும் வண்ணம் இங்கே கலந்து கொள்ள எனக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இங்கே வந்த பொழுதுதான் இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சியும் இந்த ஆலயத்தில் இருக்கின்ற சில சிறப்புகள் பற்றியும் உணர முடிந்திருக்கின்றது. உண்மையிலே இந்த சூழலிலே இருக்கின்ற இந்த மக்களினுடைய வளர்ச்சியும் மிகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய அளவுக்கு அம்பாளினுடைய திருவருளின் நிமித்தம் மிகவும் சந்தோஷம் அடையக்கூடிய அளவுக்கு இந்த சூழலில் இருக்கின்ற அனைத்து மக்களினுடைய வளர்ச்சி ஒரு குறுகிய காலத்திலே உயர்ந்திருக்கின்றது. இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சி போல் இந்த சூழலில் இருக்கின்ற மக்களினுடைய வளர்ச்சியும் உயர்.